பிரபல பாலிவுட் நடிகர் saif ali khan மீது அடையாளம் தெரியாத கொள்ளையர் தாக்குதல் நடத்தியுள்ளார். saif ali khan வீட்டில் கொள்ளையடிக்க முயன்ற நபர் திடீரென அவரை தாக்கியுள்ளார். இதன் காரணமாக படுகாயமடைந்துள்ள நடிகர் saif ali khan Mumbai Lilavati மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. saif ali khan மொத்தம் ஆறு முறை கத்தியால் குத்தப்பட்டதாகவும் அதில் இரு கத்தி குத்து ஆழமாக இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அவருக்கு அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒரு கத்தி குத்து முதுகு தண்டுக்கு மிக அருகே ஏற்பட்டுள்ள போதிலும் saif ali khan உயிருக்கு ஆபத்தான நிலையில் இல்லை என்றும் மருத்துவ வட்டாரங்கள் கூறுகின்றன. நள்ளிரவில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த போது அந்த மர்ம நபர் கொள்ளையடிக்க வீட்டிற்குள் வந்துள்ளார். சத்தம் கேட்டு எழுந்த saif ali khan என்ன சத்தம் என்பதை பார்க்க படுக்கை அறையில் இருந்து வெளியே வந்துள்ளார். அப்போது saif ali khan கொள்ளையனை பார்த்த நிலையில் இருவரும் சண்டையிட்டதாகவும் அப்போது கொள்ளையன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சைஃப் அலிகானை சரமாரியாக குத்தியுள்ளார். இந்த சம்பவம் நடந்தபோது சைஃப் அலிகானின் குடும்பத்தினர் சிலரும் வீட்டில் இருந்துள்ளனர். இதன் காரணமாகவே அவரை உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து வர முடிந்தது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள மும்பை போலீசார் நடிகர் சைஃப் அலிகானின் வீட்டிற்குள் அடையாளம் தெரியாத நபர் ஊடுருவி இருக்கிறார். கொள்ளையனை பார்த்த saif ali khan தடுக்க முயன்றுள்ளார். அப்போது இருவரும் சண்டையிட்ட சூழலில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. காயமடைந்த சைஃப் அலிகானுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து நாங்களும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறோம். saif ali khan இப்போது மும்பையில் உள்ள லீலாவதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் ஆறு முறை கத்தி ஆறு முறை குத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் இரண்டு வெட்டுக்கள் ஆழமாகவும் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது.